அப்பா.
என்னம்மா?
தூங்கலையாப்பா?
தூக்கமே வரலம்மா.
தூங்குங்கப்பா.
நீ தூங்கலையாம்மா? உனக்கும் தூக்கம் வரல இல்லை?
முடிவில்லாத பிரச்சனையே இல்லைப்பா. கடவுள் மேல பாரத்தை போட்டு நிம்மதியா தூங்குங்க. காலையில பார்த்துக்கோ.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு.
ஆபீஸ்லயும் இதே மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃப்ராடு பண்றதா ஆரம் தப்பா நினைப்பாருங்க.
சரி விடு, நம்ம என்ன இன்னைக்கு நேத்தா பழகுறோம், பல வருஷமா பழகிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் சார் தான். இத்தனை வருஷமா பழகியும் ஆபீஸ்ல பணம் எடுக்கிற விஷயத்தை பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லையே.
யோ, ஆயிரக்கணக்கில் எடுத்தா அது பேர் திருட்டு, லட்சக்கணக்கில் எடுத்திருந்தா அது பேர் ஊழல். நான் பண்ண தப்பு கொஞ்சமா எடுத்தது தான்.
அது சரி, இந்த பணத்துக்கு எப்படி கணக்கு கொடுக்க போறீங்க?
அதெல்லாம் கொடுக்கலையா? தெனாலிராமன் கதை தெரியுமா உனக்கு?
ஆபீஸ்ல வேலை செய்யற ஜானகிராமன் தாங்க தெரியும், தெனாலிராமன் தெரியாது.
தெரியாதுல்ல? இந்த கதையை கேளு. தெனாலிராமனை அவங்க ராஜா கூப்பிட்டு நம்ம ஊர்ல எத்தனை காக்கா இருக்குன்னு எண்ணிட்டு வர சொல்லியிருக்காரு. இவன் போய் காக்காயே பார்க்காம ஆயிரத்தி முந்நூறு காக்கா இருக்குன்னு சொல்லிட்டான். அதே நேரத்துல ராஜா இன்னும் ரெண்டு பேரை கூப்பிட்டு காக்காவை எண்ணிட்டு வர சொல்லியிருக்காரு. அதுல ஒருத்தன் போய் ஆயிரத்தி ஐநூறு காக்கான்னு இருக்கான், இன்னொருத்தன் போய் ஆயிரம் காக்கான்ட்டான். ராஜா குழம்பி போச்சு. தெனாலிராமனை கூப்பிட்டார். என்னடா இவங்க இப்படி சொல்றாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. தெனாலிராமன் என்ன சொன்னா தெரியுமா? ராஜா, நம்ம ஊர்ல நம்ம ஆயிரத்தி முந்நூறு காக்கா தான், ஒருத்தன் போய் எண்ணும் போது இருநூறு காக்கா வெளியூர்ல இருந்து பறந்து வந்துருச்சு, இன்னொருத்தன் எண்ணும் போது ஐநூறு காக்கா பறந்து போயிடுச்சுன்ட்டான்.
சார் நானே குழம்பி போயிட்டேன் சார்.
நீ என்ன குழம்புறது? அந்த ராஜாவே குழம்பிட்டார். அதே மாதிரி இந்த கணக்கை அப்படி இப்படி மாத்தி ஆரம்பியே குழப்பிடுவேன். நீ எதுக்கு பில்ல கொடு.
அந்த எண்
அண்ணன் ஏன் தான் இப்படி பண்ணுதோ தெரியல. அன்னிக்கு இந்த விஷயம் தெரியுமா?
நான் சொல்லலக்கா. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு தெரியாமலா இருக்கும்?
பாவம் அண்ணி மனசு சங்கடப்படும்ல. நீ உட்காரு சீதா, நான் டிஃபன் எடுத்துட்டு வரேன்.
ரெண்டு நாள்ல பணத்தை கட்டுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கியே, இப்ப பணத்துக்கு என்ன பண்ண போற?
அதான் அத்தா எனக்கு ஒன்றும் புரியல. அண்ணனுக்கு ஏதாவது ஆயிடுமோங்கிற பயத்துல பணத்தை கட்டுறோன்னு ஒத்துக்கிட்டோம். ரெண்டு நாள்ல பணத்தை கட்டலைன்னா அண்ணனை ஜெயில வச்சிருவாங்க. மேனேஜர் அப்பாவுக்கு நல்லா தெரியுங்கிறதுனால ரெண்டு நாள் டைம் கொடுத்துருக்காரு. இல்லைன்னா பெரிய விபரீதம் நடந்திருக்கும். அண்ணன் இப்படிலாம் நடக்கிறதுனால அப்பா ரொம்ப கவலையா இருக்காரு.
கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? இப்ப பணத்துக்கு என்ன பண்ண போற?
நம்ம வீட்டை வச்சு பணத்தை வாங்கலாம், ஆனா பணம் கையில வரத்துக்கே பத்து நாள் ஆகும். ஏன் பணத்தை எங்கேயாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா வீட்டை வச்சதும் பணத்தை திருப்பி கொடுத்துடலாம்.
இங்க வரவு செலவெல்லாம் அண்ணன் தான், உனக்கே நல்லா தெரியும் இல்ல? சரி சாப்பிடு, அண்ணனை போய் கேட்டு பார்ப்போம்.
சரிப்பா, உன் பொண்டாட்டிக்கு கூட பிறந்தவனாயிட்டான், பொண்ணு எடுத்த வீடா வேற போயிடுச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்க வேண்டியதுதான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்துல ஏதோ எதிர்பாராம ஒரு கஷ்டத்துல மாட்டிக்கிட்டா உதவி பண்ணலாம். கையாடல்ல பண்ணியிருக்கான், அப்படியே விட்டுருங்க. ஒரு தடவை ஜெயிலுக்கு போனா தானா திருந்துவான்.
இல்ல பெரியத்தா, அண்ணன் ஜெயிலுக்கு போயிட்டா எங்க குடும்ப மானமே போயிடும். என்னை பத்தி நான் கவலைப்படல. சாவித்திரிக்கும் கமலிக்கும் கல்யாணம் நடக்காம போயிடுமோன்னு பயமா இருக்கு.
அப்படி ஒண்ணு இருக்கா? அதை நான் நினைச்சு பார்க்கவே இல்லையாம்மா.
அதனாலதான் அப்பா கூட ரொம்ப இடிஞ்சு போய் உட்காந்துருக்காரு. என்ன நடக்குமோன்னு எல்லாருக்கும் பயமா இருக்கு.
பயம் இருக்கத்தானே செய்யும். சரி, நீங்கள்லாம் இவ்வளவு தூரம் சொல்றதுனால நான் பணம் தரேன்.
ரொம்ப நன்றி பெரியத்தா.
இந்த பாருமா, நீ நன்றி சொல்றதெல்லாம் சரிதான். நான் டிராக்டர் வாங்குறதுக்காக பணம் வச்சிருக்கேன், அதுல இருந்து வேணா பணம் தரேன். ஒரு கஷ்ட நஷ்டத்துக்கு கூட கொடுத்து உதவலைன்னா அப்புறம் உறவுன்னு சொல்லிக்கிறதுல அர்த்தம் இல்லையம்மா. ஆனா அதே சமயத்துல பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாள் வேணா டைம் எடுத்துக்கோ, அதுக்குள்ள கொடுத்துடணும். உங்க அப்பா வந்திருந்தான்னா அவருக்கு இந்த விவரம்லாம் புரியும். நீ சின்ன பொண்ணு, உனக்கு இதெல்லாம் புரியுமான்னு தெரியல.
இல்ல பெரியத்தா, பத்து நாளுக்குள்ள கண்டிப்பா உங்க பணத்தை திருப்பி கொடுத்துறோம்.
மெட்ராஸ்ல மாமா பேர்ல இருக்கிற வீட்டை அடமானம் வச்சு பணத்தை தந்துருவாங்கண்ணே, பிரச்சனை எதுவும் இல்லை. இன்னைக்கு தேதிக்கு அந்த வீட்டோட மதிப்பு எப்படியும் அஞ்சு லட்சம் இருக்கும்.
சரி, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இந்த வருஷம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா டிராக்டர் இறக்கி ஆகணும். இல்லைன்னா இந்த வருஷம் விவசாயம் எல்லாம் வீணாக போயிடும். அதை மனசில் வச்சுக்கிட்டு சொன்ன தேதியில பணத்தை கொடுத்தா சரிதான். ஏதோ நீ கஷ்டத்தில் இருக்கேன்னு நான் ஹெல்ப் பண்ண போய் அப்புறம் என்ன கஷ்டத்தில் மாட்டி விட்டுறாத, அப்புறம் உனக்கு எனக்கு மனஸ்தாபம் ஆகிடும். அதுதான் சொல்ல வந்தேன். இந்தாம்மா, இதில் ஒரு கையெழுத்து போடு. வாம்மா, இதில் கையெழுத்து போடு. என்னம்மா பார்க்குற? என்னடா அவன் வெத்து பேப்பரில் கையெழுத்து கேட்குறானேன்னு பார்க்குறியா? கொடுத்து வாங்குறது ஒன்றும் எங்களுக்கு புதுசு இல்லைம்மா. எங்கள் பக்கம்லாம் இப்படித்தான், ஒன்றும் எழுத மாட்டோம். பணத்தை திருப்பி கொடுத்ததும் காகிதத்தை கிழிச்சிருவோம்.
குட்டி மாமா.
யாருது குருவி கூட்டுல இருந்து யாரோ குட்டி மாமாங்கிறா?
ஷோ மாமா, நான் தான்.
இது குயிலு. என்னம்மா?
அப்பா எங்க?
அவர் பாவம் காத்தால பணத்தை கரைச்சிட்டு இப்பதான் வந்தார், தான் உள்ள போயிருக்கார்.
பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன் குட்டி மாமா.
பணம் வாங்கிட்டு வந்துட்டியா? எங்க போய் இவ்வளவு பணம் வாங்கிட்டு வந்த?
உன்னை நம்பி இவ்வளவு பணத்தை யாருமா தந்தாங்க?
திருவள்ளூர் போய் அக்காவையும் மாமாவையும் பார்த்துட்டு பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா.
அவங்களுக்கெல்லாம் ஏமா வீணா கஷ்டத்தை கொடுத்த?
எனக்கு வேற வழி தெரியலப்பா. அக்கா கிட்ட பேசி அவங்க மூலமா பெரிய மாமா கிட்ட வாங்கிட்டு வந்துட்டேன்.
பொண்ணு கொடுத்த இடத்துல பணம் கேட்கறது அவ்வளவு நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, புள்ளைய கொடுத்த இடத்துல மட்டும் கேட்டுற முடியுமாக்கோ?
அங்கேயும் தான் கேட்க முடியாதுடா.
அதுக்கு இது எவ்வளவோ தேவையில்ல. ஆ,
சரிம்மா, பணம் கிடைச்சாச்சு. உங்க அண்ணனோட பிரச்சனையும் தீரப்போகுது. இன்னும் பத்து நாளைக்குள்ள எப்படியாவது சமாளிச்சு இந்த பணத்தை திருப்பி கொடுத்துடலாமா?
அதுக்குள்ள அவன் வேற இடத்துல கை வைக்காம இருக்கணும்.
குட்டி.
சரி, திருந்தட்டும். ம்
உங்ககிட்ட வைங்கப்பா.
ஏமா, அன்னைக்கு அந்த பையன் உன்னை என்ன கிண்டலா கேட்டான், நீ என்ன அந்த வீட்டுக்கு குலவிளக்கான்ட்டு. இன்னைக்கு நேரம் அவன்கிட்ட போய் அப்ப மூளையை ஒட்டடை அடிச்சு சொல்ல போறேன், டேய் படவா, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் எங்க சீதா தான் அந்த வீட்டு குலவிளக்கு, நீ வெறும் தெருவிளக்குன்ட்டு
வேண்டாம் மாமா, விடுங்க.
இல்லை சொல்லுவேன்.
வணக்கம் சார்.
ஆ ஆமாம் சீதா, வா. எப்படி இருக்கேன்?
நல்லா இருக்கேன். இதோ அண்ணன் கொடுக்க வேண்டிய பணம்.
ம் ஆ உட்கார். அப்பா வரல?
இல்லை, ஏதோ வேலையா வெளியில போயிருக்காரு, அதான் நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
அவர் வரமாட்டார் எனக்கு தெரியும்மா. அன்னைக்கு கல்யாண மண்டபத்தில் செய்யாத தப்புக்கு அவரை செக் பண்ணதை அவரால் தாங்க முடியல. அவங்களாம் நேர்மையாக வாழ்ந்தவங்க, அவங்க இதெல்லாம் தாங்க முடியாதும்மா.
சார், அண்ணன் மேல கடுமையான ஆக்ஷன் எடுக்காம நீங்க தான் பார்த்துக்கணும்.
தப்பாக நினைக்காத, இதுக்கு மாத்திரம் நான் கேரண்டி தர முடியாது. ஏன்னா கம்பெனியோட சட்ட திட்டங்களுக்கு நான் கட்டுப்படணும், கட்டுப்பட்டவன்.
அண்ணனுக்காக இல்லாட்டியும் அவங்க குடும்பத்துக்காகவாவது நீங்க அந்த உதவியை செய்யணும்.
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். ஆஸ் பர் the record உங்கள் அண்ணனோட பேர் ரொம்ப பேடாக இருக்குமா. இந்த கம்பெனியில் ஒன்று ஒன்ஸ் வேல்யூ விட்டு எடுத்துட்டா திரும்ப ரீஅப்பாயின்மெண்ட் is very very டிஃபிகல்ட்மா. Anyhow, I try my level best.
ரொம்ப நன்றி சார். வரேன்.
வணக்கம் ஐயா.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
ஐயா, எனக்கு ஒரு பிரச்சனை, அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலான்னு.
என்னம்மா, என்ன பிரச்சனை?
ஐயா, என் பொண்ணு என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எங்க அவளே ஒரு வாழ்க்கையை தேடிக்குவாளோ, எங்களை மதிக்க மாட்டாளோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குய்யா.
அப்படியா? நீ அடுத்த முறை வரும்போது உன் பொண்ணை அழைச்சிட்டு வாம்மா. உன் பொண்ணை அழைச்சிட்டு வந்தா தான் நான் ஏதாவது சொல்ல முடியும்.
பொண்ணை கூட்டிட்டு தான் வந்திருக்கேன்.
எங்க?
இதான் என் பொண்ணு.
என்னம்மா அது, இந்த குழந்தையா எதிர்காலத்தை நீங்க சொன்னதை கேட்காதுன்னு கவலைப்பட்டு இருக்கிறீங்க?
ஆமா ஐயா, இந்த வயசுல நாங்க சொல்ற பேச்சு இது கேட்க மாட்டேங்குது.
என்னம்மா அது, நீ சொல்றது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. நீ சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? காலையில இருந்து ஒருத்தன் ரொம்ப கவலையா இருந்தான். என்னடா கவலையா இருக்கிற அப்படின்னு கேட்டா, காலையில இருந்து கவலைப்படுறதுக்கு ஒரு கவலையுமே இல்லைங்க, அதை நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கு நீ சொல்றது. என்ன கேட்டா, இந்த குழந்தை உனக்கு பிரச்சனையே இல்லம்மா, நீ தான் இந்த குழந்தைக்கே பிரச்சனை. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்புங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
Sir, sir,
நீ யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
Rajendran sir office R M Ramanathan sir வந்திருக்காரு.
அப்படியா? வர சொல்லுங்க.
ஆமாம் சார். ஆ.
சீதா,
என்னப்பா?
அவர் வந்திருக்காருமா.
யாருப்பா அவருன்னா?
அவர்தாம்மா
யாருப்பா
அண்ணனோட ரீஜனல் மேனேஜர்.
அவரா? இது பிடிங்க. ஐயோ இல்ல, எல்லாம் கண்டபடியா கஷ்டம் மட்டும் இருக்கு. உள்ள தள்ளி இதை எடுத்துட்டு போய் உள்ள வைங்கப்பா. இல்ல வேண்டாம், கொடுத்துருங்க.
சரி பண்ணி
வாங்க,
Hello Sita. Ah hello hello hello.
உட்காருங்க.
ஆ சீதா, சரி வச்சுக்கம்மா.
எதுக்கு சார் இதெல்லாம்?
பார்த்து. கோகிலா, ஒரு நிமிஷம். என் மருமக ராஜேந்திரன் சம்சாரம்.
ஆ சார், கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் தான் இருப்பீங்கன்னு நினச்சேன். சரியாயிடுச்சு, நீங்களும் இங்கேயே இருக்கீங்க.
நீங்க ஏன் சார் இவ்வளவு தூரம் வரணும்? சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே வந்திருப்பேன்.
ஏன் நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா?
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? நீங்க வீட்டுக்கு வந்தது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
ஏம்மா சீதா, காஃபிலாம் தர மாட்டியா?
ஐயோ இதை கொண்டு வரேங்க.
சீதா மாதிரி ஒரு மகளை பெற்றதுக்கு நீங்கள் உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கணும்.
ராஜேந்திரனை எப்படியாவது இந்த வேலைக்கு சேர்த்துக்கணும்னு முயற்சி பண்ணது இந்த பெண்ணு தான். ராஜேந்திரனோட பெத்த தாயை உயிரோடு இருந்தா கூட இந்த அளவுக்கு பாடுபட்டிருப்பாங்களான்னு சொல்ல முடியாது.
என் பையன் பண்ணது தப்பு தான், அதை நீங்க மனசுல வச்சுக்க கூடாது.
நோ நோ நோ, அது ஆஃபீஸ் மேட்டர், அது முடிஞ்சு போச்சு. சீதா பற்றி நான் என்ன ஃபீல் பண்ணணும் அது சொல்ல வந்தேன். That's all.
இப்ப நான் இங்க வந்ததே என் கடன் அடைக்கிறதுக்கு தான்.
உங்களுக்கு கடனை நீங்க யாருக்கு சார் பணம் தரணும்?
உங்களுக்கு தான். என்னோட பொண்ணு கல்யாணத்தை சமைச்சிட்டு பணம் வாங்காம வந்துட்டீங்க. நீங்கள் மறந்துடலாம், நான் மறக்க மாட்டேன். ஏன் சார் நான் கடன்காரனாக்கலாம் பார்க்குறீங்களா? இந்தாங்க கவர்.
ம், நான் இந்த பணத்தை வாங்க மாட்டேன். இப்பதான் நீங்க என்ன அந்நியமா பாக்குறீங்க.
என்னம்மா இது? இவர் உழைத்து சம்பாதித்து இவர் வாங்க மாட்டேன்றாரு. இந்த கவரை வாங்க சொல்லு, இந்த கவர் தரேன். இந்த கவர் என்ன தெரியுமா? ராஜேந்திரனுக்கான ரீஅப்பாயின்மெண்ட் ஆர்டர். இப்போ சொல்லுங்க, இந்த கவர் வேணும்னா உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை வாங்கிக்கணும். என்ன சொல்றீங்க? சீதா, உன் விருப்பப்படி ராஜேந்திரனுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டு கொடுத்துட்டேன். சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம் சார். உங்க நல்ல மனசுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல
ஒன்று செய், இந்த காஃபி கொடு. எங்கம்மா ராஜேந்திரன்?
ஆ, வெளியில போயிருக்காரு.
அப்படியா? சரி, இப்போ நான் கிளம்புறேன். ஆ வரேன் சார், வரேன்.
சார்.
என்னம்மா?
அண்ணா அவ்வளோ பெரிய தப்பு பண்ணதுக்கு அப்புறமும் அவரை மன்னிச்சு மறுபடியும் வேலை கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
அம்மா, அன்னைக்கு உங்க அண்ணனுக்கு திரும்ப வேலை வேணும் கேட்டப்ப அப்ப முடிவு பண்ணிட்டேம்மா உங்க அண்ணனுக்கு வேலை தரதுன்னு. இப்படி ஒரு தங்கச்சியும் அப்பாவும் கஷ்டப்படுறாங்களே, கவலை கொஞ்சம் கூட கிடையாதுமா. நீ அவனை காப்பாத்துறதுக்காக இப்படி உதவி செய்யற, அதுவே அவனுக்கு திரும்ப தப்பு பண்ற தைரியத்தை கொடுத்தாச்சுமா. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவன் திருந்தினதா தெரியலம்மா. சின்ன புண்ணா இருந்தா மருந்து போட்டு ஆத்திடலாம். புறையோடி போன புண்ணுக்கு மருந்து போட்டு பிரயோஜனம் இல்லம்மா. அவனால் நீங்க திரும்ப திரும்ப கஷ்டப்படுவீங்களோன்னு கவலைப்படுறம்மா. என்னவோ என் மனசுல பட்டதை நான் சொல்றேன். வரம்மா.
என்னம்மா, உங்க வீட்டுக்காரருக்கு வேலை கிடைச்சதுல சந்தோஷம் தானே? இந்தாம்மா, நாளைக்கு போய் வேலையில ஜாயின் பண்ணிக்க சொல்லு. இனிமேலாவது ஒழுங்கா ஜாக்கிரதையா நடந்துக்க சொல்லுமா. மறுபடியும் மறுபடியும் சீதா வர முடியாது.
சீதா, நான் எப்படி உனக்கு?
என்ன நீ, நமக்குள்ள என்ன இருக்கு சொல்லுங்க. இது என்னது? பருப்பு எனக்கு தானே? ம், கொடுங்க.
என்னங்க?
என்ன எங்க ஆரம் போயிட்டாரா?
ஆ, கிளம்பிட்டாருங்க. நீங்க இருக்கீங்களான்னு கேட்டாரு. ஆனா நீங்க தான் இல்லைன்னு சொல்ல சொல்லிட்டீங்களே.
ஆமா, அந்த ஆள் மூஞ்சில முழிக்கவே எனக்கு பிடிக்கல, அதான் அப்படி சொல்ல சொன்னேன்.
ஏங்க அப்படி சொல்றீங்க? அவர் ரொம்ப நல்லவரா தான் இருக்காரு. நீங்க மறுபடியும் வேலையில சேர லெட்டர் கொடுத்திருக்காரு.
கொடுத்துட்டாரா? கொடுத்தாகணுமே. அந்த ஆளு வீடு தேடி வந்து இந்த லெட்டரை கொடுப்பாருன்னு எனக்கு தெரியும்.
நம்ம சீதா தான் உங்களை பத்தி அவர்கிட்ட நல்ல விதமா எடுத்து சொல்லி உங்களுக்கு மறுபடியும் வேலை கிடைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிருக்குங்க.
அதெல்லாம் வெறும் பேச்சு. நார்த் இந்தியா டூர் போன எங்க யூனியன் லீடர் இன்னைக்கு காலையில வந்துட்டாரு. அதான் பயந்து போய் இதை கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட இந்த வேலையெல்லாம் நடக்குமா?
அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது. சீதா அவர்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் அவர் மனசு மாறி மறுபடியும் அவர் உங்களை வேலைக்கு சேர்த்திருக்காரு.
ஏய், அதெல்லாம் சும்மாடி. நம்ம ஆளுங்களுக்கு கெஞ்சிர புத்தி போகாத. எனக்கு வேலை தர வேண்டியது அவருடைய கடமை. எங்க யூனியன் லீடர் வந்துட்டார்ல, இனிமே என்ன நடக்குதுன்னு பாரு.
ஆமா, இந்த ஜம்பத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல.
என்ன சொல்ற?
இல்ல, ஆரம் கொடுத்த லெட்டரை சாமி படத்துக்கிட்ட வைக்கிறேன்னு சொன்னேன்.
வை வை போ.
எனக்கு கல்யாணம் பண்றதுக்காக மாப்பிள்ளை பார்த்தாரு.
ரிஷி தானே?
ஆமாங்க, அவரே தான். முதல்ல ஒண்ணும் வேண்டாம் கல்யாணத்தை பண்ணிக்கிறேன்னாரு. அதுக்கப்புறம் திடீர்னு ஐம்பதாயிரம் கூட அறுபதாயிரம் கூடன்னு கெடுபிடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு கல்யாணம் பண்றதுக்காக மாப்பிள்ளை பார்த்தாரு.
ரிஷி தானே?
ஆமாங்க, அவரே தான். முதல்ல ஒண்ணும் வேண்டாம் கல்யாணத்தை பண்ணிக்கிறேன்னாரு. அதுக்கப்புறம் திடீர்னு ஐம்பதாயிரம் கூட அறுபதாயிரம் கூடன்னு கெடுபிடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எங்க அப்பா என்ன பண்ணுவாருங்க பாவம். என்